தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் மிக பெரியதொரு மனபாரத்தை மனதில் சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அந்ததொரு பாரங்களை நீங்கள் இறக்கி வைக்கக்கூடிய ஒரு காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. மிகப்பெரியதொரு அளவில் உங்களுக்கு கண்களுடைய தெரியக்கூடிய பிரச்சனையை நீங்கள் கடந்து சென்றால் அதற்கு பின் மிக பெரியதொரு வாழ்க்கை என்பது இருப்பது உண்மை. அதனால் நீங்கள் பார்க்கக்கூடிய எந்ததொரு பிரச்சனைகளுமே நிரந்தரமானது இல்லை அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. சில பேர் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி வாழ்க்கையையே முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு இருக்கிறீங்க. தயவு செய்து எனது தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அன்பான அன்பர்கள் அந்ததொரு மனநிலையில இருந்து வெளியில் வரணும்னு நான் ரொம்பவே தாழ்மையாக கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா மிகப்பெரியதொரு அளவில் நீங்கள் வாழ்க்கையில் உயரக்கூடிய ஒரு ஆண்டு தான் இது. வரக்கூடிய குரு பெயர்ச்சி 12 ராசிகளிலேயே யாருக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னா அது முதலில் தனுசு. மாதா பிதா குரு தெய்வம், அந்த குருவே உங்களுக்கு பக்க பலமாக காவலனாய் விளங்கக்கூடிய ஒரு காலம்தான் இது.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
இந்த மார்ச் மாதத்துக்கு மேலே நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை மிக பெரியதொரு அளவில் வெற்றியை நோக்கி கொண்டு செல்லக்கூடிய ஒரு அனைத்து விதமான சாதகமான ஒரு சூழ்நிலைகளையும் குரு உங்களுக்கு ஏற்படுத்தியே தீருவார். குருவுக்கு குருவாய் விளங்கக்கூடிய அந்த சண்முகநாதனுடைய அருளும் உங்களுக்கு பக்கபலமாய் இருக்கு. இனி தனுசு தனக்கு யாருமே பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லலை, தன்னுடைய திருமண நாளை யாருமே ஞாபகம் வைத்து தனக்கு வாழ்த்து சொல்லலை அப்படின்னு தேவையற்ற ஒரு பாசங்களை எதிர்பார்த்து தன்னை தானே மன உளைச்சலுக்குள் முழுகடிப்பதை நிறுத்த வேண்டும். மிக பெரியதொரு அளவில் தனுசு உயரத்தை நோக்கி நகரப்போகுது. யாராலையுமே முடியாத ஒரு காரியத்தை நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த ஒரு காரியங்கள் என்பது கைகூடும். முடியாது அப்படின்னு தனுசுக்கு ஒன்று கிடையவே கிடையாது. நீங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ இடத்துல அசிங்கப்பட்டிருப்பீங்க. அந்ததொரு அசிங்கங்களும் அவமானங்களும் மிகப்பெரியதொரு அளவில் பெருமைகளாக மாறியே தீரும். தோற்ற தனுசு என்பது நிச்சயமாக விஜய தனுசாக மாறுவதை இனி எவராலும் தடுக்க முடியாது. அந்த தேவர் குலம் காத்த கந்த கடவுள் இனி தனுசுனுடைய சொந்த கடவுளாக நிச்சயமாக மாறியே தீருவார். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அறுபடை முருகனுடைய அருள் என்பது உங்களுக்கு பரிபூரணமாக இருக்குது. நீங்கள் முருகனை நாடி விளக்கை ஏற்றும் பொழுது தயவு செய்து மனதை மென்மையாக வைத்து கொண்டு விளக்கை ஏற்றணும். தனுசில் இருக்கக்கூடிய 60% அன்பர்கள் மன அழுத்தத்திலேயே இருக்கிறதுனால தெய்வத்தை நாடி விளக்கை ஏற்றும் பொழுது உங்களுக்கு அந்ததொரு தருணத்தில் தான் எல்லா பிரச்சனைகளும் ஞாபகத்துக்கு வரும். உங்களை ஏமாற்றியவர்களை பற்றி அப்போ தான் நீங்கள் சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. அதனால் நான் இவ்வளவு நஷ்டப்பட்டுட்டேன், நான் யாருக்குமே எந்த விதமான ஒரு தீங்குமே என்னுடைய வாழ்க்கையில் செஞ்சதே கிடையாது, ஆனால் என்னை கஷ்டப்படுத்தியவர்களுக்கு தக்க தண்டனை என்பது அந்த தெய்வம் கொடுத்தே தீரணும் அப்படின்னு தெய்வத்திடம் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான ஒரு வேண்டுதலை வைப்பதற்கு மாறாக உங்களுடைய எதிரிகளை பற்றி சிந்தித்து கொண்டே வேண்டுவதால் உங்களுடைய வேண்டுதல்கள் திசை மாறி செல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் இருக்கும் பட்சத்தில் இனி நீங்கள் தெய்வத்திடம் போய் மன்றாடி வேண்டும் பொழுது அந்ததொரு விளக்கை உங்கள் கையால் ஏற்றும் பொழுது மனதில் நீங்கள் அனுபவித்த கஷ்டங்கள் இருக்கவே கூடாது. உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டங்களை பற்றி நீங்கள் நினைக்கவே கூடாது. வாழ்க்கையில் உங்களை அவமானப்படுத்தியவர்களை பற்றி சிந்திக்கவே கூடாது.
நான் என்னுடைய வாழ்க்கையில் வளர வேண்டும், மிக பெரியதொரு அளவில் உயரத்தை சென்று அடைய வேண்டும், என்னுடைய பிள்ளைகளை நான் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை அவர்களுக்கு உருவாக்கி தர வேண்டும், அதற்கு நிறைய பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு உங்களுடைய எண்ணங்கள் வேண்டுதல்கள் எல்லாமே நேர்மறையாகத்தான் இருக்கணும். மிகப்பெரியதொரு அளவில் அந்த ஒரு வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறியே தீரும். ஏன் அப்படின்னா குருவினுடைய பார்வை உங்களுக்கு ஜாதகமாக இருக்கும் ஒரு பட்சத்தில் நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வெற்றிக்கான ஒரு அடியே. இந்த 2025 தனுசு எடுக்கக்கூடிய எந்த விதமான ஒரு முடிவாக இருந்தாலும் அந்த முடிவின் விளைவுகள் என்பது வெற்றியை மட்டுமே தான் ஈட்டி தரும். அதனால் எந்த விதமான ஒரு மனக்குழப்பங்களும் இனி உங்களுக்கு இருக்கவே கூடாது. ஒரு முடிவை எடுக்கணும் அப்படின்னா பல முறை யோசிக்கிறீங்க. அப்படி யோசிக்கும்போது நிறைய எதிர்மறையான ஒரு எண்ணங்கள் என்பது உங்களுக்கு தோன்றுது. அதனால் அந்த ஒரு முடிவை தள்ளி போடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் ஏற்படுது. ஆகையால் இனி எந்த ஒரு தருணத்திலுமே எவருடைய ஆலோசனையின்படியும் தனுசு வாழ்வில் முடிவெடுக்கக்கூடாது. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனமே குரு. மனம் என்ன சொல்லுதோ அந்த ஒரு திசையில் நீங்கள் தாராளமாக நடந்து போகலாம். நிச்சயமாக அந்த சரவண பவனுடைய வேல் என்பது உங்களுக்கு உறுதுணையாக இருந்து மிக பெரியதொரு அளவில் வாழ்க்கையில் வழியை காட்டும். நீங்கள் தனித்து யாருடைய ஒரு உதவியுமே இல்லாமல் வாழ்க்கையில் இருக்கிறீங்க அப்படின்னா, ஏன்னா எல்லாருமே கேட்பாங்க. அதாவது நீங்கள் யாரிடமாவது பாசத்தையோ இல்லை ஆதரவையோ தேடி போனீங்கன்னா உங்களுக்கு மிஞ்சுவது என்னவோ துரோகங்களும் ஏமாற்றங்களும் மட்டுமே தான். அதனால் உங்களை நீங்களே தனிமைப்படுத்திக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மேலே உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் அந்த முருகனுடைய படத்தை பார்த்து விளக்கை ஏற்றும் பொழுது இந்த ஒரு வேல் மாறலை மட்டும் உச்சரித்துவிட்டு நீங்கள் எந்த விதமான முடிவுகளை வேண்டுமானாலும் உங்களுடைய வாழ்க்கையில் எடுக்கலாம். தனித்த வழி நடக்குமென இடத்து ஒரு வலத்து இரு புறத்து மறு கடத்திறகு பகுற்றுடையதாகும். இதனுடைய அர்த்தம் யாதெனில், எந்த விதமான துணையும் இல்லாமல் யாருமே ஆதரவுக்கு இல்லாமல் கதியற்று நான் என்னுடைய வாழ்க்கையில் இந்ததொரு முடிவை எடுக்கிறேன். இந்த ஒரு முடிவுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் எனக்கு வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் முன்புறத்திலும் பின்புறத்திலும் முருகனுடைய வேல் துணையாக நிற்க வேண்டும் அப்படின்னு மன்றாடி கேட்பதனால நிச்சயமாக அந்த சண்முகநாதனுடைய வேல் என்பது உங்களுடன் இருந்தே தீரும். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தனுசு இனி எந்த விதமான மன உளைச்சல்களுக்கும் ஆளாகவே கூடாது. கடந்ததொரு காலத்தில் நீங்கள் சிந்திய கண்ணீர்கள் அத்தனையுமே இந்த 2025 முத்துக்களாகவும் வைரங்களாகவும் இந்த ஒரு ஜகத்தில் ஜொலித்தே தீரும். இனி எந்த விதமான அனாவசிய விரயங்களும் ஏற்படாது. முக்கியமாக இந்த பூராடம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுடைய பணம் விரயமாச்சு. அதாவது கடந்த ஆண்டில் கஷ்டப்பட்டு அனுதினமும் நீங்கள் உறங்காமல் உழைத்த உங்களுடைய உழைப்புக்கு எந்த விதமான ஒரு நற்பெயரும் கிடைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மன உளைச்சல் இருக்கிறீங்க. நிச்சயமாக பூராடம் இந்த 2025 எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளால் வாழ்க்கையில் மிகப்பெரியதொரு உயரத்தை சென்று அடைய முடியும். தனுசு இனியும் தனது வாழ்வில் பொய்யான ஒரு பாசத்திற்கு மயங்கவே மயங்காது. யாரும் உங்களை ஏமாற்றவே முடியாது. வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு மிகப்பெரியதொரு மன விரக்தியோடு இருக்கிறீங்க இல்லைங்களா? நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தே தீரும். அந்த குருவினுடைய பார்வையால் இது நாள் வரைக்கும் தடைப்பட்டு கொண்டிருந்த சுப காரியங்கள் நிச்சயமாக நடந்தே தீரும். குரு பார்த்தால் கோடி நன்மை. மிகப்பெரியதொரு அளவில் வாழ்க்கையில் சிகரத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு காலம்தான் இது. நம்பிக்கையோடு இருங்க. இந்த உத்திராடம் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் அதிக கவனம் தேவை. நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும்போது இந்த ஒரு காரியம் இதற்கு முன்னாடி எப்படி தடைப்பட்டதோ அதே மாதிரி இப்பையும் தடைப்பட்டுடுமோ அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து எதிர்மறையான எண்ணத்தோட ஒரு காரியத்தை நீங்கள் அணுகவே அணுகாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த காரியங்கள் உண்மையாகவே தடைபடாத சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்கள் எதிர்மறையாக நினைக்கும் பொழுது ஏதாவது ஒரு தடங்கல்கள் என்பது ஏற்படலாம். அதற்கு நாமே வழிவகுக்க கூடாது. இந்த மார்ச் மாதத்தில் அர்த்தாஷ்டம சனி என்பது ஆரம்பிக்கப் போகின்றது. அதனால் ஏதாவது ஒரு துன்பங்கள் என்பது நமக்கு நடந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான ஒரு கலக்கத்துடனும் தனுசு வாழவே கூடாது. அந்த பரமேஸ்வரனுடைய குமரனாகிய கந்தனுடைய வேல் என்பது உங்களுக்கு உறுதுணையாக காவலாக இருக்கும் பொழுது எந்த விதமான ஒரு கஷ்டங்களும் தனுசை அணுகவே அணுகாது. நீங்கள் விளக்கை ஏற்றும் பொழுது எதிரிகளை பற்றி எண்ணாமல், கடந்ததொரு காலத்தை பற்றி நினைக்காமல் வாழ்வில் முன்னேறணும் அப்படின்னு ஒரே ஒரு சிந்தனையோடு மட்டுமே தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ரொம்பவே தாழ்மையாக கேட்டுக்கிறேன். நம்பிக்கையோடு இருங்க, நல்லதே நடக்கும். அடுத்தது ஒரு காணொலியில் விரைவில் சந்திப்போம். தனுசு ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.